அனைவருக்கும் வணக்கம். அலகு 1ல இலக்கணம். இதுல எழுத்து இலக்கணத்துல ஐந்தாவது பாடமா இனம் எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள் மற்றும் வினா எழுத்துக்கள், இதை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இன எழுத்துக்கள்னா என்ன? சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இந்த மாதிரி ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். அதுலயே வந்துருச்சு. இந்த மாதிரி ஒற்றுமை இருக்கணும். எதுலனா ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதுல ரெண்டுலயும் ஒற்றுமை இருக்கணும்.
காசே இல்லாமல் என்கிட்ட காசு இல்லை.
6 மெல்லின எழுத்துக்களும் 6 வல்லின மெய் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் பாருங்க. கசட, தபர, ஞனன, நமன. இது அப்படியே ரெண்டும் அப்படியே ஒற்றுமை வந்துருச்சுங்களா? அதே மாதிரிதான் இங்க வந்துட்டு என்னன்னு பார்த்தோம்னா இடையின எழுத்துக்கள் 6ம் ஒரே இனம். இந்த மாதிரி எரள வழல இது எல்லாமே ஒரே இனம். அதே மாதிரி உயிர் எழுத்துக்கள்ல இது அ, ஆ, இ, ஈ இதெல்லாமே ஒரே எழுத்துக்கள். அவ்வும் ஊவும் மட்டும் என்ன இதுல வரும்னா, அவு வந்துட்டு ஊலே, ஊ வந்துட்டு ஊயோட இணை எழுத்து, ஐ வந்துட்டு ஈல போய் சேர்ந்துரும். அப்போ இதுவும் சேம்தான், இது வந்துட்டு இதோட சேம் தான், அவ்வளவுதான். இப்போ மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். மேல பார்த்தோம்ல அதே தான் இங்க சொல்லியிருக்காங்க. ஐ மற்றும் ஈல போயிடும், அவு வந்துட்டு ஊல. அதே அந்த லாஸ்ட் லெட்டர்லயே நமக்கு புரிஞ்சிடும். இது எதுக்காக இந்த மாதிரி இணை எழுத்துக்கள்னு சொல்றாங்கன்னா, அந்த எழுத்து இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல அதோட எழுத்து தான் வரும். ஓ ஓதல், தூ உம், தளி இ, இந்த மாதிரி அதோட இணை எழுத்துக்கள் தான் வரும். அடுத்தது சுட்டெழுத்துக்கள். இந்த மாதிரி அவள், இவன், இங்கு, இந்த மாதிரி ஒரு சொற்களை இந்த மாதிரி சுட்டி காட்டும். ஒரு விஷயத்தை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆள்காட்டி விரலை வச்சு காட்டுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி சுட்டி காட்டும். அதை தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். ஆ, இ, உ இந்த 3 எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள். ஆனால் ஊவை வந்துட்டு இப்ப நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்றது இல்லை. ஆ, உ, இ, யு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பேச்சு வழக்குல. சங்க காலத்துல இருந்திருக்கும். இப்போ அகச்சுட்டுனா அந்த ஒரு எழுத்துக்கு உள்ள இருக்கும், அதை பிரிச்சா பொருள் தராது. இந்த இப்ப இவன் இருக்குங்களா, ஈ எடுத்துட்டோம்னா வன், வன்னுங்கிறது ஒரு பொருள் கிடையாது. அதே மாதிரி இது இருக்கா, ஈ எடுத்துட்டோம்னா தூங்கிறது ஒரு பொருள் வராது. அதுதான் ஒரு சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பெயர் தருவது அகச்சுட்டு. புறச்சுட்டுனா இதை பிரிச்சோம்னாலும் பொருள் தரணும். இந்த மாதிரி பாருங்க, அவ்வானம்னு இருக்கு, ஆவை எடுத்துட்டோம்னா வானம் என்னும் பொருள் தருது. இந்த மாதிரி சுட்டு எழுத்துக்கு சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா பக்கத்துல இருக்க ஒரு பொருளை சுட்டி காட்டுறது தான். பாருங்க, நம்ம அருகில் உள்ளவற்றை சுட்டுவது அண்மை சுட்டு. இந்த மாதிரி சேமை சுட்டுன்னா என்ன, அதுக்கு ஆப்போசிட் தான். அந்த மாதிரி தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவது சேமை சுட்டு. ஆ ஆ வந்துட்டு சேமை சுட்டு, ஈ வந்துட்டு அண்மை சுட்டு. பாருங்க, உது உவன் இந்த மாதிரி எதுனா அக்காலத்துல பயன்படுத்தப்பட்டதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி உது உவன். ஏன்னா அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்டப்ப தூரமாகவும் இல்லாம பக்கமாகவும் இல்லாம மிடில் ஒரு இடத்துல இருக்குதுன்னா அதுக்கு வந்துட்டு உது உவன் அப்படின்ற ஒரு இதை பயன்படுத்துவோம். சுட்டு திரிப்புனா அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். இச்சுற்றுக்கள் அந்த இந்த என்றும் சொல்றோம். அம்மரம்னா அந்த மரம் தானே பொருள் வரும், இவ்வீடுனா இந்த வீடு அப்படின்னு பொருள் வரீங்களா. இந்த மாதிரி மாற்றம் பெற்று அந்த இந்த என வருது. இதுக்கு வந்துட்டு சுட்டு திரிபு திரிஞ்சு வந்திருக்கு, அதனால சுட்டு திரிபு. சுட்டு எழுத்துக்கள் முடிஞ்சு இப்ப வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் வந்துட்டு மொத்தம் 5 வகையான வினா எழுத்துக்கள். வினா நமக்கு அதுலயே இருக்கு, ஒரு கொஸ்டின் பண்ற இல்லைங்களா, அதுதான் வினா. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும், சில இது வந்துட்டு முதலில் இடம்பெறும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மொழியின் முதல்ல வர்றது ஏ யா, இது வந்துட்டு மொழியின் முதல்ல வரும் எங்கு யாருக்கு. மொழி இறுதியில வர்றது ஆ ஓ, பேசலாமா தெரியுமோ. அடுத்தது சிலது முதலிலும் வரும் இறுதியிலும், முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். அது வந்துட்டு ஏ. இது வந்துட்டு முக்கியமான பாயிண்ட்டுங்க, அது கேட்டால கேட்பாங்க. எது யார் ஏன் இச்சொல்லில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கு பொருள் இல்லை. அதே மாதிரி தான் நம்ம அந்த சுட்டு எழுத்துக்களை பார்த்தாலும் அதே மாதிரி தான். அகவினானா இதை எடுத்துட்டோம்னா பொருள் இருக்காது, அதனால அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. புறவினானா புறத்தே இருந்து இந்த மாதிரி அவன், நாவை எடுத்துட்டோம்னா அவன் பொருள் தரும், அவ்வளவுதான். அகவினா புறவினா, அவ்வளவுதான் டிஃபரெண்ட். Thank you.